வணக்கம் உறவுகளே. முதலாவது வந்து நான் எல்லார்ட்டையுமே வந்து சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் நிறைய நாள் வந்து காணொலி போடலை. கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிழமை ஆகிட்டுது காணொலி போட்டு. காணொலி போடாததுக்கு காரணங்கள் வந்து 2-3 காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சொல்லிடுறேன். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை எல்லாருக்குமே தொடர்ந்து காய்ச்சல் வருத்தம் அப்படியே வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமையை கிட்ட 3 கிழமையை கிட்ட அப்படியே மாறி மாறி போச்சுது. ஒரு ஆளுக்கு வருத்தம் மாற ஒரு ஆளுக்கு வந்து கொண்டே இருந்தது. அப்போ நாங்கள் அதால் வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. அப்போ அது எல்லாமே நக்கட்டு கொண்டு இருந்தோம். அதை விட கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக் எக்ஸாம் வந்து ஃபைனல் வந்துச்சு. அப்போ அதால் வந்து அந்த கேக் செய்கிற வேலைகள் அதுகளால் போயிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு டியாண்ட எக்ஸிபிஷன் வந்தது. அப்போ எல்லாத்துக்குமே வந்து நேரம் போகிறபடியாக வீடியோஸ் எடுக்க நேரம் இல்லாமல் போயிட்டு. அப்போ நான் வீடியோஸ் எடுக்கல. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் சொல்ல போகிறேன். முக்கியமான 2 விஷயம் சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நெக்ஸ்ட் பிஸ்னஸை பற்றி கேட்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேனலில் வந்து தொடர்ந்து எப்படியாவது ஒரு நாளும் ஒரு வீடியோ கட்டாயம் போடுறேன்னு முடிவு எடுத்துருக்கிறேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே வந்து மற்றொரு சேனலில் போடுவோம். முந்தி வச்சிருந்த மீசா அந்த சேனலில் போடுவோம். எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அதுக்கு தான் இந்த காணொலி. எல்லாருமே வந்து கட்டாயம் பாருங்கள். நிறைய பேர் வந்து எங்களை நம்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஒன் டெய்லி வீடியோ போடுவேன், அப்படி வீடியோ போடுவேன், இப்படி போடுவேன், நியூஸ் அப்டேட் வரும் அப்படி எல்லாம் வந்து நிறைய பேர் நம்பி ஒரு வேளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சில வேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஒன்று இப்படி வீடியோ போட்டுருக்கிறான் அப்படி போடுறான்னு சொல்லி எல்லாருக்குமான ஒரு தெளிவுபடுத்துகிற காணொலி தான் இது. ஏன் நான் அந்த வீடியோக்கள் போடாவிட்டேன் என்று சொல்லி அது சம்மந்தமான ஒரு அப்டேட் தான் இது. இனி வந்து எப்படி எப்படியெல்லாம் வீடியோ போடுவேன்னு தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவது வந்து நாங்கள் என்ன பிஸ்னஸ் செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிடுறோம். எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து யூடியூபுக்கு வர முதலே வந்து ஃபார்ம் செய்துட்டு இருந்தேன். ஃபார்ம் சம்மந்தமான யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருந்தேன். அது வந்து பிறகு நான் ஃபார்மை வந்து தொடர்ந்து செய்யலாம் போயிட்டு நான் வேறு வீடுகள் போனபடியாக அப்படியே ஃபார்ம் செய்யாமல் விட்டுட்டேன். அது சம்மந்தமான காணொலியும் போட்டிருந்தேன், ஏன் செய்யாமல் விட்டேன்னு சொல்லி. ஆனால் அந்த பேர் அதுக்குரிய அதை நான் உருவாக்கி வச்சிருந்த அந்த பிராண்ட் வந்து கொஞ்சம் அப்படியே இருந்துச்சு. அதை நான் எப்போவுமே வந்து என் இலக்கோ என் நோக்கத்தையோ வந்து நான் மாற்றிக்கொள்ள இல்லை. பாதைகள் மாறி மாறி போகும். எங்கள்கிட்ட வந்து அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்கள் இல்லாட்டியும் எங்களோட பாதைகள் எங்களோட எய்ம் வந்து ஒரு சரியான இதுதான் எங்களோட திட்டம்னு சொல்லியிருக்கும். அப்படியான ஒரு திட்டத்தில் வந்து அந்த பேர் இருந்துச்சு, அந்த பிராண்ட் இருந்ததுன்னு சொல்லாமல் ஒரு குட்டி பிராண்டாக இருந்துச்சு. இது எங்களுக்கு அது வந்து குட்டி பிராண்ட் தான். நாங்கள் வந்து அது வளர வளர அது பெரிய பிராண்ட் ஆகிறது அது வேறு விஷயம். ஆனால் அது எங்களுக்கு குட்டி ஒரு பிராண்ட் தான். பெருவடை கோழியெல்லாம் இருந்தது. அந்த கோழிகளை வச்சு அதே ஒரு பிராண்டாக்கி அதை வந்து நல்ல பேரில் வச்சுருந்தேன். நிறைய பேர் வந்து தேடி வந்தாங்க. ஒரு வேளை வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்காது. அப்போ ஃபோன் எல்லாம் ஆன்சர் பண்ணாமல் எல்லாம் விட்டுருக்கேன். அப்படியா நிலைமை வந்து பிறகு அப்படியே வேறு வேறு வீடுகளுக்கு எல்லாம் மாறினபடியாக அப்போ நான் சொன்னேன், அது பிறகு ஒரு காலத்தில் நான் அதை செய்வேன்னு சொல்லி. ஓகே, எங்களுக்கு அது செட் ஆகலை. அப்போ விட்டுருந்தோம். இப்போ வந்து செய்ய போகிறோம் அதே பேரோட தான். நான் அப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட நோக்கம் மாற போகிறது இல்லை. அந்த பிராண்டை வந்து திரும்ப வந்து உயிர் கொடுக்க போகிறோம். என்ன மாதிரி சொன்னால், இப்போ நான் வந்து வேலை செய்துட்டு இருக்கிறேன். இப்போ கேத்தியும் வேலை செய்து இப்போ வேலை விட்டுட்டாங்க. 2 பிள்ளைகள் வீட்டோட இருக்கிறதான் பெட்டர். என்னென்னு சொன்னால் 2 பேரையுமே பார்க்குறதுக்கே நேரம் இல்லை. அப்போ ஒரு ஆள் வேலை செய்வோம், ஒரு ஆள் வேலையை விடுவோம்னு சொல்லி கேத்தி வேலை விட்டுடுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேத்தி சும்மா தானே இருக்குது. அப்போ கேத்தி சும்மா இருக்குன்னு கேத்தினா கொஞ்சம் ஐசிங் ஏற்கனவே வந்து கேக் எல்லாமே நல்லா செய்வாள். அப்போ ஐசிங் பழக போகிறேன்னு கேட்டால் அப்போ ஓகே பழகுங்கன்னு சொல்லிவிட்டேன். அப்போ ஐசிங் எல்லாம் பழகி இப்போ வந்து ஃபைனல் எல்லாம் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சுது. அப்போ இனி வந்து நாங்கள் வந்து கேக் வந்து செய்ய போகிறோம். கேக் வந்து நீங்கள் வந்து இனி ஆர்டர் பண்ணால் செய்வோம். இப்போ வந்து உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. சில வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களில் நம்பிக்கை வச்சுருப்பீங்க, அவங்க நல்லா வரணும், அவங்க வளரணும் வந்து நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. எங்கள்கிட்ட வந்து அவ்வளோ பெரிய பிராண்டட் கேக்காக இல்லாட்டியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செய்கிற ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கும்னு யோசிக்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் எப்படி சாப்பிடுமோ அதே போல் மற்றவங்களும் சாப்பிடணும். நாங்கள் ஒரு வீட்டில் ஒரு சாப்பாடு எப்படி செய்கிறோமோ அதே போல் மற்றவங்களுக்கும் செய்து கொடுக்கணும். ஒரு சில வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ கேக்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐசிங் சுகருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 800 ரூபாய்க்கும் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் 1400 ரூபா 1500 ரூபாய்க்கும் இருக்குது. 800 ரூபாய்க்கு வேண்டி போடும் செய்யலாம். அதே மாதிரி மாயூரன் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 450 ரூபா 900 ரூபா அப்படி எவ்வளோ ஒவ்வொரு ப்ரைஸ்லேயே டபுளில் வந்து இருக்குது. அப்படியான இதில் வந்து யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து நார்மலாக வழியில் வந்து கேக் செய்யும்போது குறைவான பொருட்களை போட்டு தான் செய்வாங்க. எது வந்து விலை குறைவோ அப்போ அதை போட்டு தான் செய்வாங்க. அப்போ நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் எங்களோட வீட்டில் ஒரு ஒன்று செய்தோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை நாங்கள் ஒரு கேக் செய்கிறோமோ இல்லை ஐசி கேக் செய்கிறோமோ அதை எப்படி செய்வோமோ அதே போல் தான் செய்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இதை வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு பிராண்டாக உருவாக்கணும். மீசான்றது வந்து நல்ல ஒரு பிராண்டாக உருவாக்கணும். இந்த மீசாண்ட பேர் வந்து ஏன் நாங்கள் வச்ச வேறு மாதிரி பேராக இருக்குதுன்னு சொல்லி யோசிப்பீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீசாலை அப்போ எங்களோட ஊர்ன பேரில் இருந்து அந்த மீசாண்டதை வச்சுருந்தேன். அது வந்து ஃபார்முக்கு செட் ஆகி ஃபார்ம் எல்லாம் பதிவு செய்து நல்லாயே போயிட்டு இருந்தது. இப்போ வந்து நாங்கள் அதை அந்த பேரை வந்து இப்போ இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரில் வந்து நாங்கள் சின்ன சின்ன வந்து கேக் ஆர்டர்ஸ் வந்து எடுப்போம். கேக் ஆர்டர் யாரும் தந்தீங்கன்னு சொன்னால் தம்பியாக வளரணும், தங்கச்சியாக வளரணும், நல்லா இருக்கிறாங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு ஆசைப்படுறவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து கேக் ஆர்டர் நீங்கள் தரலாம். அவ்வளோ எதிர்பார்ப்பு தேவையில்லை. நீங்கள் வந்து சின்ன சின்ன பர்த்டே செய்யும்போது இல்லைன்னு சொன்னால் உங்களை வீட்டை கேக் வேணும்னு சொன்னால் தரலாம், நம்பி தரலாம். நாங்கள் வந்து எங்களால் 7 மண்டா செய்வோம், ஏழாட்டி செய்யலான்னு சொல்லுவோம். செய்வோம்ன்ற நம்பிக்கை இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து கேக் வந்து பெருசாக கடை ஒன்றுமே இல்லை, நாங்கள் வீட்டில் செய்ய போகிறோம். அப்போ இந்த பேரை வந்து யூஸ் பண்ண போகிறோம். எங்களோட நோக்கமோ எங்களோட இலக்கோ வந்து மாறப்போகிறதில்ல. மீசா வந்து ஒரு எதிர்காலத்தில் நல்ல ஒரு பிராண்ட் ஆக்குவேன். இப்போவும் சொல்லுவேன், கேக் வந்து எங்களோட நோக்கம் இல்லை, ஃபார்ம் வந்து எங்களோட நோக்கம் இல்லை, எங்களோட நோக்கம் வந்து வேறு. ஆனால் அந்த பேர் வந்து எப்போவுமே இருக்கும். நிறைய செய்வோம், நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதெல்லாம் செய்வோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ வந்து கேக் இனி செய்ய போகிறோம். இனி வந்து மீசாவில் வந்து மீசான்ற சேனல் இருக்குங்கிற பழைய சேனல் ஃபார்ம் சம்மந்தமான வீடியோலாம் போட்டிருந்தோம், இப்போ போடாவிட்டிருந்தோம். அதில் வந்து ஃபுல்லாக வந்து இனி கேக் சம்மந்தமானது, சமையல் சம்மந்தமானது, தமிழ் சம்மந்தமான வீடியோஸ் போடுறதுல வந்து கொஞ்சம் வந்து எங்களுக்கு வந்து சின்ன சின்ன எதிர்ப்புகள் வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் சின்ன பிள்ளைங்கள வீடியோ போடாதீங்கோ அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து காய்ச்சல் சரியான எல்லாருக்குமே. அப்போ நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து சின்ன பிள்ளைங்கள ஃபோட்டோ போடாதீங்க, வீடியோஸ் போடாதீங்கன்னு சொல்லி. ஒரு நல்லது நடக்கும்போது யாருமே வந்து கையை நீட்ட மாட்டாங்க. ஒன்று கூடாமல் நடந்துட்டுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து கை நீட்டுவாங்க. அப்போ இனிமேல் வந்து அவங்களோட வீடியோவை வந்து முடிஞ்சளவு வந்து போடுறதா இல்லை.
ஏதாவது நாங்கள் இப்போ வெளியில் போகும்போது அது சம்மந்தமான வீடியோ வந்து மீசாவில் வந்து தான் போடுவோம். மது வியூவில் வந்து இனி என்ன போடுவோம்னு சொன்னால் ஃபுல்லாயே வந்து அரசியல் நியூஸ், நாட்டில் நடக்கிற எல்லாமே, உலகத்தில் நடக்கிற எல்லாமே வந்து டெய்லி வந்து ஏதாவது ஒன்று வந்து அப்டேட் பண்ணுவோம். நீ எல்லாம் என்ன அவ்வளோ பெரிய ஜேர்னலிஸ்ட்டாக இல்லை அவ்வளோ பெரிய ஒரு ஊடகவியலாளராக வந்து கேட்பீங்க. எங்களோட கதைகள், என்னோட பேச்சு முறை அது எல்லாம் வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கும். நான் வந்து ஒரு விடயத்தை சொல்கிறத வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கும். நான் பேசின வீடியோக்கள் வந்து நிறையவே வந்து சிலது வந்து நல்ல வியூ போயிருக்கு. சில விடயங்கள் நான் நல்லா பேசியிருக்கிறேன், சில பேரை பற்றி நல்லா பேசிக்கிறேன். அப்படி இனி வந்து கொஞ்சம் பொதுவான விடயங்களை பற்றி பேசுவோம்னு நினைக்கிறேன். அர்ச்சுனா அண்ணாவை வந்து அர்ச்சுனா அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது நிறைய பேர் வந்து முதல்ல ஆதரிச்சாங்க, பிறகு வந்து எதிர்த்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் இடையில வந்து சில கருத்து பிரச்சனை வந்து அதோட வந்து பேருந்து நாங்கள் பேருந்து ரெண்டு பேரும் ஓகே என்ற நிலைமைக்கு வந்தோம். பிறகு அப்படி நிறைய பிரச்சனை எல்லாம் போச்சுது. இப்போ ஒரு ஆளை பற்றி நாங்கள் பேசும்போது வந்து அது சில வேளை தவறாக போகலாம். இனி வந்து நான் அப்படி பேச போகிறது இல்லை. ஆனால் கடைசியில் ஒரு நியூஸ் பார்த்தேன் கிட்டடியில். நான் இப்போ அர்ஜுனா அண்ணாவை வந்து ஃபாலோ பண்ணுற குறைவு அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து பார்த்து நான் வச்ச பதவி போக போகுதுன்னு சொல்லி ரொம்பவுமே வந்து நான் ஒரு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. நான் செலிப்ரேட் சில பேர் சொன்னால் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அப்படி இல்லை. எனக்கு வந்து ரொம்பவுமே வந்து கவலையாக இருந்தது. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு இப்போ நாங்கள் ஒரு டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அந்த டீம் வின் பண்ணி அந்த டீமின் வெற்றி வந்து ஒரு கொஞ்ச நாள் பூவை விட்டு பறிச்சாங்கன்னு சொன்னால் அது வெற்றி செல்லாது, இந்த கப்பத்துக்கு வேறு யார்ட்டையும் கொடுங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஃபீல் தான். நாங்கள் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக காட்டின ஒரு நல்ல ஒரு கேம். அந்த நேரம் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. நிறைய விடயங்கள் வந்து பேசினோம். நிறைய பேர் வந்து அப்போ வந்து எங்களோட கதைச்சாங்க. தம்பி அப்படி நல்லா கதைச்சிருந்தா நல்லா இருந்து, இப்படி கதைச்சா நல்லா இருந்து சொல்லி ஒரு கொஞ்சம் நல்ல இடத்துக்கு நல்ல ஒரு நிலையில் வந்து அந்த நிலையில் உணர்ந்தேன். அது எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு இப்போ வந்து சும்மா நார்மலாக வீடியோ போட்டுட்டு பிளாக் போட்டுட்டு இருக்க ஒரு மாதிரி இருக்குது. திரும்ப வந்து அந்த நிலைக்கு போகணுமென்று ஆசைப்படுறேன். இப்போ இந்த வருத்தங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கம் போட்டுட்டு இல்லை கவலை கண்ணீர் எல்லாத்தையும் தூக்கி அங்கால போட்டுட்டு நாங்கள் வந்து டெய்லி இனி வீடியோ போடுறதா இருக்கிறேன். அர்ஜுனா அண்ணா வீடியோ தான் போடுவீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இனி வந்து நான் எல்லாட்ட வீடியோவும் போடுவேன், எல்லாரும் பற்றியும் பேசுவேன். தனிப்பட்ட ரீதியாக வந்து யாரையும் வந்து எதிர்க்க போகிறதில்லை. தனிப்பட்ட ரீதியாக வந்து யாரையும் வந்து அவங்கள உயர்த்தி பேச போகிறதும் இல்லை. சில வேளை வந்து இனி வந்து சில வேளை என்ன வந்து உங்களுக்கு சில பேருக்கு பிடிக்காம போகலாம். என்னென்னு சொன்னால் இவர் என்ன இப்படி பேசிட்டார், இவர் என்ன அப்படி பேசிட்டார். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விடயங்களை வந்து ஒரு வகையில் வந்து தொகுத்து ஃபுல்லாக வந்து உண்மையான விஷயங்களை தான் வந்து முடிஞ்ச அளவு பேசுவேன். நிறைய இடங்களை தேடி பார்த்து தான் பேச போகிறேன். முடிஞ்ச அளவு உண்மையான தகவலை தான் தருவேன். என் மேலே வந்து நம்பிக்கை வைக்கலாம். உலகாலம் வந்து பார்த்து உலகாலம் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி. நான் வந்து இனியும் நான் மேலே மேலே அங்கே போகணும்னு ஆசைப்படுறேன். ஓகே, அதுதான் அப்டேட். இந்த ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து பார்த்து சொன்னால் மீசாவில் வந்து நாங்கள் இனி வந்து கேக் சம்மந்தமான வீடியோ போடுவோம். ரெண்டுமே எங்களோட சேனல் தான். மீசாவில் வந்து ஃபுல்லாகவே கேக் சம்மந்தமான வீடியோ போடுவோம். அது வந்து எங்களோட ஒரு பிஸ்னஸ் சேனலாக இருக்கும். லைஃப் டைம் பூரா நாங்கள் அங்கே மூவ் ஆகும்போது அதை எல்லாம் உங்களுக்கு போடுவோம். மது வியூவில் வந்து ஃபுல்லாக வந்து நான் பார்க்குற விடயங்கள் அதை எப்படி உணர்றேன் அதைத்தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் பிடிக்கிற மாதிரி பேசுவேன்னு நினைக்கிறேன். கட்டாயம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களோட இந்த குட்டி பிஸ்னஸுக்கு. அதே நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுவுக்கும் சரி மீசாக்கும் சரி ரெண்டுமே வந்து நாங்கள்லாம் நிச்சயமாக வந்து வளருவோம்னு நினைக்கிறோம். சில பேர் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுக்கிறாங்க, தம்பி என்னென்ன நடந்தாலும் அவன் மேலே மேலே போயிட்டு இருக்கிறான், அவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்காண்டி ஓடிட்டு இருக்கிறான் என்று யோசிப்பாங்க. அவங்க வந்து கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவாங்க. கேக் ஆர்டர் எங்களுக்கு நம்பித்தாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் ஆர்டரை விட இனி வந்து வேறு வேறு சாப்பாடு ஐட்டம் எல்லாம் வந்து செய்வோம். இப்போ வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து சாப்பாடு வேணும் இப்படி செய்தாங்க அப்படின்னு சொன்னாலும் செய்தார் ஐடியாவில் இருக்கிறோம். அப்போ அதை வந்து நெக்ஸ்ட் லெவலில் செய்வோம். கொஞ்சம் காலம் போகட்டும். நாங்கள் அடுத்த இடத்துக்கு போகும்போது அதை பற்றி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ எல்லாமே வந்து வீட்டுக்கெல்லாம் செய்கிறோம். இப்போ அடுத்த கடை அப்படி போகும்போது நாங்கள் வந்து அதை செய்யலாம். அப்படியான அப்டேட் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வேறு நீங்கள் அந்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவுமே நன்றி. நிறைய நாள் வீடியோ போடல, அதுக்கான நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். போடாத காரணங்கள் இதுதான் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்கு வருத்தம், அதுக்கு பிறகு எங்களுக்கு வருத்தம். ஒரு ஃபுல்லாக 2-3 கிழமை அப்படியே போயிட்டுது. அதுக்கு பிறகு டிஆண்ட் எக்ஸிபிஷன் வந்தது, கேத்தின் கேக் எக்ஸாம் வந்தது. நித்திரையை எவ்வளோ நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1 மணி 2 மணி அப்படி தான் நித்திரையை கொள்வோம். இன்றைய தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு நித்திரையை கொள்ள போகிறோம். அதுதான் வந்து இந்த வீடியோ எடுத்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் வந்து உங்களோட சப்போர்ட் எப்போவும் எங்களுக்கு இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.